பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலக்கது மனன்னா அலா மூசா வஹாரூன். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது நாம் அருள் புரிந்தோம். வனஜ்ஜைனாஹுமா வ கௌமஹுமா மினல் கர்பில் அதீம். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருவரையும் அவ்விருவர்களினுடைய சமுதாயத்தவர்களையும் மிக பெரிய துன்பத்திலே இருந்து அவர்களை நாம் ரட்சித்தோம், அவர்களை நாம் காப்பாற்றினோம். வனசருநாகும், அவர்களை அவர்களுக்கு நாம் உதவி செய்தோம். எனவேதான் அவர்கள் ஃபகானு ஹுமுல் காலிபீன், வெற்றியாளர்களாக ஆனார்கள். வஆத்தைனாஹுமல் கிதாபல் முஸ்தபீன். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருவருக்கும் தெளிவான வேதத்தை நாம் கொடுத்தோம். வஹதைனாஹும சிராத்தல் முஸ்தகீம், அவ்விருவர்களுக்கும் நேரான பாதையை நாம் வழிகாட்டினோம். வதரக்னா அலைஹிமா ஃபில் ஆஹிரீன், அவ்விருவர்களுடைய விஷயத்திலே பின்னால் வரக்கூடியவர்களுக்கு ஒரு ஞாபகார்த்தத்தையும் நாம் விட்டு வைத்தோம். சலாமுன் அலா மூசா வஹாரூன், மூசா ஹாரூன் அலைஹிமஸ்ஸலாம் அவர்களின் மீது சலாம். இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், நிச்சயமாக நாம் நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு இப்படித்தான் கூலி கொடுக்கிறோம். இன்னஹுமா மின் இபாதினல் மூமினீன், நிச்சயமாக இந்த இருவரும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருவரும் மூமினான நம்முடைய அடியார்களிலே இருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இந்த ஆயத்துகளில அல்லாஹ் தஆலா நான் நேற்றே உங்களுக்கு முன்னால் சொன்னதை போல மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றித்தான் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத்தே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் நிறைய நேமத்துகளை அல்லாஹ் கொடுத்தான். அந்த நேமத்துகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் கொடுத்த நேமத்துல பெரிய நேமத்து அல்லாஹ் அவர்களுக்கு நபித்துவத்தை அல்லாஹ் கொடுத்தான். அது மட்டும் அல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய சமுதாயத்தவர்களை சக்தி மிகுந்த விரோதி ஃபிரௌனிடத்திலே இருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் காப்பாற்றினான். அல்லாஹ் அதை சொல்லுகிறான், வனஜ்ஜைனாஹுமா வ கௌமஹுமா மினல் கர்பில் அதீம். அல்லாஹ் அந்த ஃபிரௌனிடத்திலே இருந்து அல்லாஹ் காப்பாற்றினான். அந்த ஃபிரௌன் இருக்கிறானே, அவன் இந்த பனி இஸ்ரவேலர்களை அவன் கேவலப்படுத்தி இழிவுபடுத்தி மகா தாழ்ந்த நிலையிலே பனி இஸ்ராயல்களை அவன் வைத்திருந்தான். பனி இஸ்ராயலுடைய ஆண் பிள்ளைகளை கொன்று குவித்தான், பெண் பிள்ளைகளை உயிரோடு விட்டுவிட்டான். பனி இஸ்ராயல்களிடத்திலே கேவலமான வேலை, என்ன இருக்குமோ அந்த கேவலமான வேலைகளை தான் அந்த பனி இஸ்ராயல்களிடத்திலே அவன் வாங்கி கொண்டு இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு விரோதி ஃபிரௌன், பெரிய சக்தியாளனாகவும் அவன் இருந்தான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பனி இஸ்ராயல்களுடைய கண்ணுக்கு முன்னாலேயே அந்த விரோதியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அழித்து காட்டினான். இவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அதை தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வனசரநாகும் ஃபகானுஹுமுல் காலிபி. பனி இஸ்ராயல்களுக்கு நாம உதவி செஞ்சோம், அவர்கள் வெற்றியாளர்களாக ஆனார்கள். ஃபிரௌனை அவர்களுடைய கண்ணுக்கு முன்னாலேயே நாம் அவனை மௌத்தாக்கினோம், அவனை அழித்து போட்டோம். இவர்களுக்கு வெற்றியை நாம் கொடுத்தோம். வெற்றியை கொடுத்தது மட்டுமல்லாமல் அந்த கிபுத்திகளினுடைய பூமி, நிலம், வயல் வரப்பு அது எல்லாத்துக்கும் சொந்தக்காரர்களாக பனி இஸ்ராயல்களை நாம் ஆக்கினோம். அவங்கெல்லாம் மௌத்தா போயிட்டாங்க. பிறகு அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அது பனி இஸ்ராயல்களுக்கு தானே கிடைச்சிச்சு. அல்லாஹ் தாலா அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன செய்தான் அப்படின்னா, ஹஜ்ரத்தே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா தெளிவான வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான். வாத்தை நாகுமல் கிதாபல் முஸ்தபீன், தெளிவான வேதம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடுத்தான். அந்த வேதத்திலே சத்தியம் அசத்தியம் ரெண்டையும் பிரித்து அதிலே சொல்லப்பட்டு இருந்தது. ஹிதாயத் அந்த வேதத்திலே இருந்தது, ஒளி அந்த வேதத்திலே இருந்தது, நூர், ஹிதாயத் இது எல்லாம் அந்த வேதத்திலே இடம்பெற்று இருந்தது. வஹதைனாஹும் அஸ்ஸிராத்தல் முஸ்தகீம். அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நேரான பாதையை நாம் அவர்களுக்கு வழிகாட்டினோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அது மட்டுமல்லாமல் வதரக்னா அலைஹிமா ஃபில் ஆஹிரீன், அந்த ரெண்டு பேருடைய விஷயத்திலே பின்னால் வரக்கூடியவர்களிலே ஞாபகார்த்தத்தையும் நாம் விட்டு வைத்தோம் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தாலா. பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் எந்த காலத்துல பிறந்தவங்க, ஆனா இன்னமும் நாம மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் நலவான விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம், அவர்களை புகழ்ந்து கொண்டிருக்கிறோமே. இது அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அது ஒரு நேமத் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய மக்கள் இந்த நபிமார்களை பற்றி புகழ்ந்து பேசத்தான் செய்வாங்க. ஸோ அல்லாஹ் தாலா எல்லாருடைய நாவிலேயும் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொன்னா உடனே அவர்கள் மீது சலாமை சொல்லக்கூடிய அந்த இதை அல்லாஹ் தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். சலாமுன் அலா மூசா வ ஹாரூன், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மீது சலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கூறுகிறான்.
ஏற்கனவே பல வாட்டி நான் சொல்லியிருக்கிறேன், நல்லவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற பெரிய கிஃப்ட் என்னன்னு சொன்னா அவங்க உலகத்தை விட்டு போயிடுவாங்க. ஆனா அவர்களினுடைய நல்ல செயல்களுடைய பேச்சு அது பின்னால் வரக்கூடியவர்கள் பேசிக்கொண்டே இருப்பாங்க. பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமை பத்தி அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுறான். இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு இப்படித்தான் நாம கூலி கொடுப்போம் அப்படி சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கிறானே சொல்லி காட்டுகிறான். பிறகு அல்லாஹ் தஆலா அந்த ரெண்டு நபிமார்களை பற்றியும் அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னஹுமா மின் இபாதினல் மூமினீன், அந்த ரெண்டு நபிமார்களும் மூமினான நம்முடைய அடியார்களாக இருந்தார்கள் அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். சுருக்கமா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துகளில அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். பிறகு அல்லாஹ் தஆலா வ இன்ன இலியாஸ லமினல் முர்சலீன் அந்த ஆயத்துல இருந்து ஹஜ்ரத் இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில வார்த்தைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுவான். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.